தம்பி மரமடக்கி அணி தலைவர் ஒரு ஆள் வந்துட்டு போங்க. நல்லேந்தல் பாசப்பரவ அஜித் விழாமடைக்கு ஓடிரு மத்தாள் கீழே உட்காந்துருங்க. மரமடிக்க. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தமிழக வெற்றி கழகம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் டி வி கே அப்புகண்ணன் சார்பாக மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி துணையோடு சூராணம் வீர தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது மணி காலை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு பட்ட தரசியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக உதயனூர் தீபக் சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று, உதயனூர் சச்சின் சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று, சூராணம் பெல்வின் ராஜ் சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று, சூராணம் பழனி சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று, உச்சாணி V R S brother சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று, சூராணம் ஹரி சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று, பி சி கருப்பு பிரதர் சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக சூராணம் உலகநாதன் ரேகா எக்ஸ் ஆர்மி சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக சூராணம் நியூ எம் டெக்ஸ் பட்டு ரெடிமேட்ஸ் உரிமையாளர் தொழிலதிபர் பார்த்திபன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐம்பதாயிரம் மதிப்புள்ள பட்டுச்சேலை வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளதா.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய விருந்து கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய இளையாங்குடி தெற்கு ஒன்றிய தலைவர் ஜெல்லக்குட்டி பாலா அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
இதற்கடுத்தபடியாக மதுரை மாவட்டம் பதினெட்டாம் குடி சுப்பராஜ் தேவர் நினைவாக நேதாஜி அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் பூங்குன்றம் நாடு எஸ் வேளாங்குடி சாம்பிராணி வாசகர் துணையோடு ஏ என் ஏ நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கப்ப.
எங்க எல்லாம் அமைதியா இருக்க. சீட்டி அடிகள், கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயாதந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் இறங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு தமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டதரசியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக உதயனூர் தீபக் சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று, உதயனூர் சச்சின் சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று, சூராணம் பெர்லின் ராஜ் சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று, சூராணம் பழனி சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று, உச்சாணி V R S brothers சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று, சூராணம் ஹரி சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று, பி சி கருப்பு பிரதர்ஸ் சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று, சூராணம் உலகநாதன் ரேகா எக்ஸ் ஆர்மி சார்பாக ஆயிரத்தி ஒன்று, சூராணம் நியூ எம் டெக்ஸ் பட்டு ரெடிமேட்ஸ் உரிமையாளர் பார்த்திபன் சார்பாக ஒரு பட்டு சேலை வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஒரு பேஜே வந்துருச்சு. உதயனூர் கோபால் சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஒயிட் ஸ்குவாட் நண்பர்கள் சச்சின் சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஒயிட் ஸ்குவாட் நண்பர்கள் பெர்லின் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சூராணம் துரைப்பாண்டி கோனார் ராஜேஷ் கோனார் சார்பாக ஐயாயிரத்தி ஐநூத்தி ஒன்று, நியூ ராகம் ஆடியோஸ் ராதியா ஆடியோஸ் பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, எஸ் எஸ் நந்தகுமார் தொழிலதிபர் சாலை கிராமம் சென்னை சார்பாக ஐநூத்தி ஒன்று, கோடிக்கரை சரத்குமார் ஆர்மி சார்பாக ஐநூத்தி ஒன்று, காஞ்சரம் காட்டு ராஜா காளீஸ்வரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஆக்கவயல் சுரேஷ் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சூராணம் அலெக்ஸ் பாண்டியன் அஜித் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, சூராணம் ஜோசப் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு. மொத்தம் சிறப்பு பரிசு நாற்பதாயிரத்தி ஒன்று. எங்க பாப்பா ஜோரா சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக
மதுரை மாவட்டம்
பதினெட்டாங்குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பூங்குன்றம் நாடு எஸ் ஏலாங்குடி சாம்பிராணி வாசகர் துணையோடு ஏ என் கே நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு இடையமேலூர் தொழிலதிபர் இளையாஸ்பூர் சார்பாக வெள்ளலூர் நாடு கே உசிலம்பட்டி மழுவேன் மழுவேந்தன் நினைவாக வாசுதேவர் அவர்களது செவலை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடைய நாச்சியம்மன் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு சூராணம் ஜோசப் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக உதயனூர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஒயிட் ஸ்குவாட் நண்பர்கள் பெர்லின் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சூராணம் துரைப்பாண்டி கோனார் ராஜேஷ் கோனார் சார்பாக ஐநூத்தி ஒன்று, நியூ ராகம் ஆடியோஸ் ராதியம் ராதியா ஆடியோஸ் உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, எஸ் எஸ் நந்தகுமார் பிரதர்ஸ் தொழிலதிபர் சாலை கிராமம் சென்னை சார்பாக ஐநூத்தி ஒன்று, கோடிக்கரை சரத்குமார் ஆர்மி சார்பாக ஐநூத்தி ஒன்று, காஞ்சிரம் காட்டுராஜா கே கே மகால் காளீஸ்வரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஆக்கவயல் சுரேஷ் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சூராணம் அலெக்ஸ் பாண்டியன் அஜித் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, சூராணம் உலகநாதன் ரேகா எக்ஸ் ஆர்மி சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக கலைவேந்தன் சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். உதயனூர் தீபக் சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று, உதயனூர் சச்சின் சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று, சூராணம் பெர்லின் ராஜ் சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று, சூராணம் பழனி சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று, உச்சாணி விஆர்எஸ் பிரதர் சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று, சூராணம் ஹரி சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று, பி சி கருப்பு பிரதர் சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று.
சுல்தான் என்ற அஜித் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் பெரிய கருப்பன் கண்ணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சாம்பிராணி வாசகர் துணையோடு ஏஎன்ஏ நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக ஆரூர் வட்டகை நாடு இடையமேலூர் தொழிலதிபர் எலியாஸ்போர்ட் சார்பாக வெள்ளலூர் நாடு கே உசிலம்பட்டி மழுவேந்தன் நினைவாக வாசுதேவர் அவரது செவலை காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக நல்லேந்தல் நாடு பாசப்பறவை அஜித் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள்.
தாமரை கண்ணன் சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம். லாஸ்ட் ஃபார் டென் நிமிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அப்ப இந்த பெண்கள் பைக்கிற நிக்கிற ஆண்களுக்குலாம் என்ன பிரச்சனை? ஏதாவது பிரச்சனைனா சொல்லுங்க, வாங்கி தரேன். லேகியம் கூட இங்கிட்டு வந்துருங்க. அப்ப இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். வாங்க, இங்கிட்டு வாங்கண்ணே. லேடிஸ்க்கு இடையூறு கொடுக்காதீங்க, வாங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கௌதம சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய புரிந்து கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய கிழக்கு தெற்கு ஒன்றிய தலைவர் அண்ணன் செல்லக்குட்டி பாலா அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய புரிந்து கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய தெற்கு ஒன்றிய தலைவர் அண்ணன் செல்லக்குட்டி பாலா அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள பாரதிய ஜனதா கட்சியினுடைய தெற்கு ஒன்றிய தலைவர் அண்ணன் செல்லக்குட்டி பாலா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திராவிட
தமிழக வெற்றி கழகம் அப்புக்கண்ணன் சார்பாக மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி துணையோடு சூரான மண்ணிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீர தமிழச்சி பாண்டி அம்மாள் அவரது மணிகாலை.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்ட தரசி அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பெரிய கருப்பன் கண்ணன் என்ற சார்பாக ஐநூத்தி ஒன்று, உதயனூர் தீபக் சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று, உதயனூர் சச்சின் சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று, சூராணம் பெர்லின் ராஜ் சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று, சூராணம் பழனி சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று, உச்சாணி விஆர்எஸ் பிரதர் சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று, சூராணம் ஹரி பிசி கருப்பு பிரதர் சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று, சூராணம் உலகநாதன் ரேகா எக்ஸ் ஆர்மி சார்பாக ஆயிரத்தி ஒன்று, உதயனூர் கோபால் சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஒயிட் ஒயிட் ஸ்குவாட் நண்பர்கள் சச்சின் சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஒயிட் ஸ்குவாட் நண்பர்கள் பெர்லின் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சூராணம் துரைப்பாண்டி கோனார் ராஜேஷ் கோனார் சார்பாக ஐநூத்தி ஒன்று, நியூ ராகம் ஆடியோஸ் ராதிகா ஆடியோ சார்பாக ஐநூத்தி ஒன்று, எஸ் எஸ் நந்தகுமார் தொழிலதிபர் சாலை கிராமம் சென்னை சார்பாக ஐநூத்தி ஒன்று, கோடிக்கரை சரத்குமார் ஆர்வி சார்பாக ஐநூத்தி ஒன்று, காஞ்சிரம் காட்டுராஜா கே கே மகால் காளீஸ்வரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஆக்கவயல் சுரேஷ் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சூராணம் அலெக்ஸ் பாண்டியன் சார்பாக அலெக்ஸ் பாண்டியன் அஜித் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, சூராணம் ஜோசப் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சூராணம் எம்ஜிஆர் என்ற பாலகுருதி எக்ஸ் ஆர்மி சார்பாக ஐநூத்தி ஒன்று, சூராணம் நியூ எம் டெக்ஸ் பட்டு ரெடிமேட்ஸ் உரிமையாளர் ஏ பார்த்திபன் சார்பாக பட்டு சேலை வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கிழக்கு ஒன்றிய தெற்கு ஒன்றிய தலைவர் அண்ணன் செல்லக்குட்டி பாலா சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
பரிசு தொகை வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம் விதிமுறைகளை பின்பற்றி வீரர்கள் விளையாடுங்க. எக்காரணத்தை கொண்டு முன்னால விழுந்துடாதீங்க, அடையாளம் தத்துறாதீங்க, வாழை ரெண்டு பேர் பிடிச்சிடாதீங்க. விதிமுறைகளை சொல்ல வேண்டியது எங்களோட கடமை. விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுங்க.
எங்க ஜோர சீட்டில கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
உள்ளூர் மாடு விளையாடுறது ஒரு சவுண்டை காணும். எங்க ஜோர சீட்டில கைதட்டுங்கள்.
எல்லாம் அமைதியா இருக்க, எங்க பாப்பா எல்லாம் அமைதியா இருக்க. சோரா சீரியல் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் வள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டு லாஸ்ட் ஃபார் ஃபோர் நிமிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கு நிமிடங்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
தமிழக வெற்றி கழகம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் டி வி கே அப்பு கண்ணன் சார்பாக
மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்ப சுவாமி துணையோடு
சூராணம் வீர தமிழச்சி பாண்டி எம்மாள் அவரது மணிகாலை.
அந்த காளையினை நாங்கள் அப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்ட தரசியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ நிமிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடங்கள்.
நேரங்கள் இறங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றதா.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பல்லவில்லி நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற கா
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய விருந்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் தொழிலதிபர் அஜித் குமார் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க ஜோர சீட்டில கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து காளையார் கோவில் தொழிலதிபர் அஜித் குமார் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தமிழக வெற்றி கழகம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் அப்புக்கண்ணன் சார்பாக மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி துணையோடு வீர தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது மணி காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றதா.
சூராணம்.
சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை புகைப்படம் எடுப்பதற்காக வருகை புரிந்துள்ள கருவா கிளிக்ஸ் கருவா அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.